இல்லம்மா, மக்கள் எல்லாரும் என்னை முட்டா பையன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே மக்களை என்ன முட்டாளாகி வச்சிருக்கேன். அப்படியா? சரி, மேல சொல்லுங்க. என்னத்தை போட்டு மேல சொல்றது? நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? இந்த மக்கள் பூராமே நான் பண்றது பூராத்தையுமே நிறைய பெரிய பெரிய பெர்ஃபார்மன்ஸ் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நான் அதை பண்ணவே கிடையாது. நான் பாட்டுக்கு சும்மா ஏதாவது வாயில வர்றதையும் பாடியில வர்றதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என் வீடியோ பூராத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி பல வேலையில செஞ்சு விட்டு நம்மளை போட்டு தள்ளிடுறாங்க. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். இதுதான் என்னோட உண்மையான ஸ்ட்ராட்டஜி. அப்ப வாயிலே வட சொல்றீங்க அப்படித்தானே? எக்ஸாக்ட்லிமா, அப்படி வாயிலே வட சுட்டாத்தே இன்னைக்கு நம்ம ஜெயிக்க முடியும். அதனால என்ன இருக்கு? ஏன்னா பண்ணி பிள்ளை கொஞ்சம் கூட மனசு கொடுத்தல. சரி, வேற என்ன சாதனை எல்லாம் செஞ்சிருக்கீங்க? அதுமா என்னுடைய பாடி கண்டிஷனை பார்த்து WWEல Triple H கூட என்னை கூப்பிட்டாரு, வாங்க என் கூட சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி. நான் அதுக்கு போறதுக்கு தயாரா இருக்கேம்மா. பார்த்தீங்கன்னா அவனை போய் நான் அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். என்னால முடியும். ஏன்னா என்ன அவ்வளவு பெரிய பவர் இருக்கு எனக்கு. நான் தினமும் எக்ஸசைஸ் பண்ணுவேன், தினமும் வந்து பாத்தீங்கன்னா யோகா பண்ணுவேன். இதெல்லாம் பண்ற போது WWE என்ன எந்த மேட்ச்லயுமே போய் என்னால சண்டை போட்டு ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட சக்தி உள்ளவே நான். தெரிஞ்சுக்குங்கம்மா. உங்க பேர் என்னன்னு தெரியல. அப்படிப்பட்ட சக்தியில் எனக்கு இருக்கு. எனக்கு ஒரு எய்ம் இருக்குமா, அந்த ரேண்டி யாருன்னு போட்டு தள்ளனேன். ஆஹா, அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அவரை போட்டு தள்ளுறதுக்கு அதாம்மா எனக்கு அவரே அடிச்சு தள்ளனேன். அதுக்கப்புறம் யாரெல்லாம் WWEல ரொம்ப பெருசா பேசப்படுறாங்களோ அவங்கள பூராத்தி நாக் அவுட் பண்ணணுமா, இதாம்மா என்னுடைய லட்சியமா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க நான் சினிமாவை கூட நடிக்க போறேன், நடிச்சிட்டேன். அதை நடிச்சது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த மக்கள் இருக்கக்கூடிய முட்டாப்பையன். இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து வளர்த்து. அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம்ங்க. வேற என்ன சொல்றது? எதாவது கேள்வி கேள்வியா? சும்மா உன் பாட்டுக்கு உட்காந்து பேசிட்டே இருக்க முடியாது இல்லையா? சொல்லியா, வேற என்ன சொல்? நடிப்பா இருக்குன்னு சொல்ற என்னோட பெர்ஃபார்மன்ஸ் எப்ப பாரு. நான் தான் எல்லா கொலையும் பண்ணிருக்கேன். உன்னைய கொலை பண்ணிட்டு கொஞ்ச நாள் கொஞ்சோண்டு சிரிச்சாலும் சப்ஸ்கிரைப் பட்டனே லைக் பட்டனே அமைக்கி விட்டு போங்க மக்களே. நானும் வர்றேன் உங்ககிட்ட.